முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே 28ஆம் தேதிக்கு பிறகு 12 ஆண்டுகளுக்கு பின் ஒன்றிணையும் குரு புதன். இதனால் 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அடித்து பணமழையானது கொட்ட இருக்கிறது. அந்த வகையில் கிரகங்களின் இளவரசனாக கருதப்படும் புதன் தனது சொந்த ராசியான மிதுன ராசிக்குள் மே 28ஆம் தேதி நுழைய இருக்கிறார். அதே வேளையில் குரு பகவான் மே 29ஆம் தேதி மிதுன ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இதனால் மிதுன ராசியில் புதன் மற்றும் குருவின் சேர்க்கை நிகழ இருக்கிறது. இந்த சேர்க்கையானது சுமார் 12 ஆண்டுகளுக்கு பின் நிகழ இருக்கிறது. இந்த சேர்க்கையின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாக எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி நல்ல வெற்றிகளை தரும். அது மட்டுமல்ல, நிதி நன்மைகள் அதிக அளவில் தற்பொழுது 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. இப்பொழுது 12 ஆண்டுகளுக்கு பின் ஒன்றிணையும் குரு மற்றும் புதனுடைய சேர்க்கை காரணமாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது குரு மற்றும் புதனால் அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, மே 28ஆம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசியின் 11வது வீட்டில் குரு புதன் சேர்க்கை நிகழ இருக்கிறது. இதனால் சிம்ம ராசிக்காரர்களுடைய வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உயர்வு திடீரென இந்த மாற்றமானது சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகுது. பணிபுரிபவர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்திறன் காரணமாக உயர் அதிகாரிகளிடம் நீங்கள் நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடும். முக்கியமா வியாபாரிகள் நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நேரம் இருக்கிறது. வணிகர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் அனைத்தும் இந்த நேரத்தில் கிடைக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக திறக்கப்படும். இதனால் நிதி நிலைமையானது வலுவடைய ஆரம்பிக்கும். ஏற்கனவே செய்த முதலீடுகளிலிருந்து இந்த நேரத்தில் நல்ல லாபங்கள் அனைத்தும் கிடைக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமா சிம்ம ராசி அன்பர்களை, உங்களுடைய நீண்ட வருட ஆசைகள் அனைத்துமே இப்பொழுது ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகுது. உங்களுடைய பல நாள் கனவு தற்பொழுது நனவாக இருக்கிறது. முக்கியமா சிம்மராசிக்காரங்க 2025 எப்போது தொடங்கிச்சோ அப்போதிலிருந்தே பலவிதமான கஷ்டங்களை ஒவ்வொரு நாளும் நீங்க சந்திச்சுட்டு வரீங்க.
அது வேலையிலும் சரி, பண விஷயத்திலையும் சரி, குடும்ப விஷயத்திலையும் சரி, படாத பாடுபட்டுட்டு இருக்கீங்க. சொந்த தொழிலை செஞ்சு கொண்டிருக்கிற சிம்மராசி அன்பர்களுக்கு பலவிதமான நஷ்டங்களை அடுத்தடுத்து நீங்க பார்த்துட்டு வரீங்க. லாபங்கிற பேச்சுக்கே இடமில்லாம உங்கள் தொழில் நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டுமல்ல, வேலைக்கு அலுவலகத்துக்கு மற்ற இடத்துக்கு பணிபுரியும் சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் செய்யும் வேலையில் பல பிரச்சனைகளை நாளுக்கு நாள் சந்திச்சுக்கிட்டு வரீங்க. முக்கியமா சம்பள பிரச்சனை, கரெக்டாக ஒழுங்காக சம்பளம் கையில் கொடுக்காம அவ்வளவு அசிங்கத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தினசரியும் சந்திச்சுட்டு வரீங்க சிம்ம ராசி அன்பர்களே. அது மட்டும்தான் பார்த்தோம்னா குடும்பத்தில் அப்படி ஒரு அவமானம். வேலை சரியில்லைன்னா அடுத்து குடும்பத்தில் என்ன நடக்கும், தன்னாலே அவமானம் தேடி வந்துடும். அப்பேற்பட்ட கஷ்டம் என அனைத்துமே தற்பொழுது சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. முக்கியமாக இந்த குரு புதனுடைய சேர்க்கை காரணமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட தொழில் பிரச்சனை, பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை அனைத்தும் ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. இந்த குரு மற்றும் புதன் உங்களுக்கு பணத்தை கோடி கோடியாக அள்ளி கொடுக்க இருக்கிறார். இதனால் உங்களுடைய நீண்ட வருட நீண்ட கால பண பிரச்சனைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு முற்றுப்புள்ளி வர இருக்கிறது. மே 28ஆம் தேதி உங்க வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி செல்ல இருக்கிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு அடிமட்டமான கஷ்டமான வாழ்க்கையை நீங்க பார்த்துட்டு இருந்தீங்களோ இத்தனை நாட்களாக, அது அப்படியே தலைகீழாக மாறி உச்சத்திற்கே போக போறீங்க. அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே உங்க வாழ்க்கையில நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக குரு மற்றும் புதன் சேர்க்கை காரணமாக அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களை, கன்னி ராசிக்காரர்களுக்கு மே 28ஆம் தேதிக்கு பிறகு கன்னி ராசியின் 10வது வீட்டில் குரு மற்றும் புதன் சேர்க்கையானது நிகழ இருக்கிறது. இதனால் கன்னி ராசிக்காரங்க வேலை மற்றும் வணிகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த நேரத்தில் காண்பீர்கள். அப்பேற்பட்ட நன்மைகள் உங்கள் வேலை விஷயத்துல நடக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாக வேலையே இல்லாமல் வேலை தேடிக்கொண்டு இருக்கும் கன்னி ராசி அன்பர்களை, நீங்கள் தேடிக்கொண்டு இருக்கும் நல்ல ஒரு வேலை உங்கள் கையில் வந்து அமைய இருக்கிறது. முக்கியமா ஆடம்பரமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. அவ்வளவு கஷ்டம் குடும்பத்துல பார்த்துட்டீங்க நீங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு வாழ்க்கையில பிரச்சனைகளெல்லாம் சந்திக்க முடியுமோ எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டீங்க. இனிமே அவை அப்படியே ஒண்ணுமே இல்லாம கண்ணும் காணாமல் போக போகுது. இனிமேல் ஆடம்பரமான வாழ்க்கை மட்டும்தான் உங்க வாழ்க்கையில நிகழப்போகுது. வசதிகள் திடீரென அதிகரிக்கும். கூட பிறந்தவங்க, பக்கத்துல இருக்கிறவங்க, சொந்த பந்தவங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டு பார்ப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா பணக்காரரா மாறி இருப்பீங்க. வசதிகள் திடீரென அதிகரிக்க ஆரம்பிக்கும். பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் மீது மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வணிகர்கள் நல்ல ஒரு நிதி நன்மைகள் அனைத்தையும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைய இருக்கிறது. முக்கியமா தந்தை உடனான உறவானது சீரும் சிறப்பாக இருக்கும். கன்னி ராசி அன்பர்களை, அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் பல நாட்களாக பல வருடங்களாக பதவி உயர்வுக்காக காத்துக்கொண்டு பல முயற்சிகளை செஞ்சிட்டு வரீங்க. அதற்கெல்லாம் ஒரு பலன் கிடைக்க போகுது. நீண்ட நாட்களாக காத்து கொண்டிருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே உங்களுக்கு அமைய இருக்கிறது.
மே 28ஆம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றம் வர இருக்கிறது. முக்கியமா பண ரீதியாக கடந்த 3 மாதங்கள்ல பல கஷ்டத்தை நீங்க பார்த்துட்டீங்க. அதற்கெல்லாமே ஒரு முடிவு வர இருக்கிறது. குரு மற்றும் புதனானது உங்களுக்கு பணத்தை கோடி கோடியாக அள்ளி கொடுக்க இருக்கிறார். உங்களுடைய அனைத்து பண பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வர இருக்கிறது. அடுத்தபடியாக குரு மற்றும் புதன் அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் கொடுக்க போகும் அந்த மூன்றாவது ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, மீன ராசியின் 4வது வீட்டில் குரு மற்றும் புதனுடைய சேர்க்கையானது மே 28ஆம் தேதி நிகழ இருக்கிறது. இதனால் மீன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி 2 மடங்கு அதிகரிக்க போகுது. முக்கியமா உங்க வாழ்க்கையில ஆடம்பரங்களும் வசதிகளும் அதிகரிக்க போகுது. திடீரென இதெல்லாம் நடக்க போகுது. என்னடா இவன் இப்படி, அதாவது மற்றவங்க உங்களை மதிச்சிருக்கவே மாட்டாங்க. ஏன்னா உங்ககிட்ட அப்போ காசு பணம் ஒண்ணுமே இல்லாம இருந்திருக்கும். இவ்வளவு அடிமட்டத்துல இருந்தவன் திடீர்னு எப்படி இவ்வளோ வசதி வந்துச்சு அப்படின்னு அவங்க யோசிக்கக்கூடிய அளவிற்கு நீங்க வாழ்க்கையில முன்னேற போறீங்க. புதிய வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அனைத்தும் கூடி வர இருக்கிறது மீனராசிக்காரங்களுக்கு. மாமியார் மாமனார் உடனான இருந்து வந்த சண்டை சச்சரவு அனைத்தும் நீங்கி உங்களுடைய உறவானது தற்பொழுது வலுவடைய போகுது. புதிய வேலைகளை தொடங்கும் எண்ணம் இருந்தால் இக்காலகட்டம் அதற்கான ஒரு சிறப்பான காலகட்டம் என்று சொல்லலாம். தயங்காமல் நீங்கள் இந்த நேரத்தில் வேலையை தொடங்கலாம். அவை அப்படியே வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். முக்கியமா உங்களுடைய சிக்கிய பணம் அனைத்தும் கைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. ரியல் எஸ்டேட் தொடர்பான வேலை செய்பவர்களுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய அளவிற்கு நன்மைகள் நடக்க இருக்கிறது. முக்கியமா இந்த குரு மற்றும் புதன் உங்களுக்கு பணத்தை வாரி வழங்க இருக்கின்றனர். உங்களுக்கு எப்பேற்பட்ட நேரத்துல எந்த நேரத்துல பணம் தேவைப்படுதோ குரு மற்றும் புதன் இருவரும் சேர்க்கையினால தான் உங்களுக்கு பண ரீதியாக பிரச்சனைகள் எல்லாமே முடிவு வர இருக்கிறது. 12 ஆண்டுகளுக்கு பின் ஒன்றிணையும் குரு மற்றும் புதன். இதனால் 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அடித்து கோடி கோடியாய் பணமழையானது கொட்ட இருக்கிறது. தற்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி சிம்ம ராசி, இரண்டாவது ராசி கன்னி ராசி, மூன்றாவது ராசி மீன ராசி. 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த பண கஷ்டங்கள் அனைத்துமே ஒண்ணுமே இல்லாம அப்படியே போக போகுது. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.